ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் மீஞ்சூர் பகுதியில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயில் தான் பார்க்க போகிறோம். நம்ம வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே எதிர்க்கவே இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலை பார்த்துட்டு போகலாம். நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் மீஞ்சூர் பக்கத்தில் இருக்கிற காட்டூர் கோயிலில் வைகுண்ட பெருமாள் அமர்ந்த கோலத்தில் இருக்கிற பெருமாளை பற்றி பார்த்துருந்தோம். இது ரெண்டாவது கோயில், நின்று இருக்க கோலத்தில் இருப்பாங்க. இந்த பௌர்ணமி சனிக்கிழமை நாள்லலாம் ஒரே நாளில் 3 பெருமாள், அதாவது நின்ற கோலம், அமர்ந்த கோலம், கிடந்த கோலம், இந்த 3 கோலத்தையும் ஒரே நாளில் பார்ப்பாங்க. இந்த வரதராஜ பெருமாள் கோயிலினுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா சுமார் 400 வருஷத்துக்கு முன்னாடி பழமையானது அப்படின்றாங்க. அந்த காலத்தில் மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து காஞ்சிபுரத்தில் தான் போயிட்டு அந்த வரதராஜ பெருமாளையும் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலையும் போய் பார்க்குறதுக்காக இங்கேருந்து போவாங்க. அப்படி அவங்களுக்கு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுனால பரத்வாஜ முனிவர் வந்து ராஜராஜ சோழன் கிட்ட வேண்டிட்டு இந்த மாதிரி இங்கேயே கோயில் கட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அதனால் அவருடைய வேண்டுதலுக்கு ஏற்றுட்டு வரதராஜ பெருமாள் கோயிலையும் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலும் இங்கே கட்டினாங்க. இந்த மீஞ்சூர் அப்படின்ற பேர் பார்த்தீங்கன்னா முன்னாடி மவுஞ்சரியம் அப்படின்ற பேராக தான் இருந்தது. அதுக்கப்புறமா தான் மீஞ்சூர் அப்படின்னு மாறி இருக்கு. இங்கே காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் தேர் இழுக்கும் பொழுது இந்த கோயில்லையும் தேர் இழுப்பாங்க. இங்கே வரதராஜ பெருமாள் கோயில் முன்னாடியே ஏகாம்பரேஸ்வரர் கோயிலும் இருக்குது. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீஞ்சூர் பகுதியில் தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊரும் கூட இது. இந்த கோயிலில் பெருமாள் பார்த்தீங்கன்னா 5 அடி உயரத்தில் நின்றுட்டு காட்சி அளிக்கிறாங்க. வலதுபுறத்தில் பெருந்தேவி தாயார் சன்னதியும் இடதுபுறத்தில் ஆண்டாள் தாயார் சன்னதியும் இருக்குது. இந்த கோயில் பற்றின தகவல்களை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கோயில் பற்றின தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த கோயிலில் பார்க்கலாம்.